காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, ஜோதிஷம் வேதத்தின் கண் பிரிவில் பகுதி தொண்ணூறு. கண் என்பது ஏன்? நம்முடைய வைதிக மதத்திற்கு ஆதாரமாகிய பதினான்கு வித்யாஸ்தானங்களுக்குள் ஷடங்கங்களில் சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம் என்பவற்றை பற்றி சொன்னேன். அடுத்தது ஜோதிஷம். ஜோதிடம் என்பது வேத புருஷனுக்கு ஜோதிஷம் நேத்திரஸ்தானம், அதாவது கண். ஜோதிஷ சாஸ்திரமானது மூன்று ஸ்கந்தங்கள் அடங்கியது. அதனால் அதற்கு ஸ்கந்த திரயாத்மகம் என்று பெயர். கர்க்கர், நாரதர், பராசரர் முதலிய பல ரிஷிகள் பல ஜோதிஷ சம்ஹிதைகளை செய்திருக்கிறார்கள். சூரிய பகவான் அசுர தட்சனாகிய மயனுக்கு ஜோதிஷ உபதேசம் பண்ணினதாக ஒரு கிரந்தம் இருக்கிறது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். இப்படி தேவர்களும் ரிஷிகளும் இயற்றிய பல ஜோதிஷ கிரந்தங்கள் உண்டு. மனிதர்கள் செய்த கிரந்தங்களும் இருக்கின்றன. வராகமிகிரர் என்பவர் பல கிரந்தங்களை எழுதியிருக்கிறார். ஆரியபட்டர், பாஸ்கராச்சாரியார் முதலியவர்கள் பண்ணின கிரந்தங்கள் பல இருக்கின்றன. சமீப காலத்தில் சுந்தரேஸ்வர ஸ்ரௌதிகள் என்பவர் சித்தாந்த கௌஸ்துபம் என்ற ஜோதிஷ கிரந்தத்தை செய்திருக்கிறார். ஜோதிஷத்தை ஏன் வேத புருஷனுக்கு கண்ணாக சொல்லியிருக்கிறது? கண் இல்லாதவன் குருடன். கண் எதற்காக இருக்கிறது? பக்கத்தில் உள்ள வஸ்துக்களை கையினால் தடவி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தூரத்தில் உள்ளதன் ரூபம் தெரிய வேண்டுமானால் அப்பொழுது கண்ணினால் பார்த்தே தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இடத்திலே தூரத்தில் இருப்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய கண் எப்படி உபயோகப்படுகிறதோ அப்படி காலத்திலே தூரத்தில் உள்ள கிரக நிலைகளை தெரிந்து கொள்ள ஜோதிஷ சாஸ்திரம்தான் உதவி புரிகிறது. இன்றைக்கு சூரியனும் சந்திரனும் மற்ற கிரகங்களும் எங்கே இருக்கின்றன என்பதை பிரத்யக்ஷத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண் இல்லாவிட்டாலும் கையால் தடவியே கிட்டத்தில் உள்ளதன் ரூபத்தை தெரிந்து கொள்வது போல் ஜோதிஷ சாஸ்திரம் தேவைப்படாமல் நம் கண்ணாலேயே பார்த்து காலத்தில் கிட்டே, அதாவது நிகழ்காலத்தில் உள்ள கிரக நிலைமைகளை அறிந்து கொண்டு விடலாம். ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் அல்லது பின்னால் கிரகங்கள் எங்கே இருக்கும் என்று தெரிய வேண்டுமானால் ஜோதிஷ சாஸ்திரத்தை பார்த்தாலே தெரியும். கிட்டத்தில் உள்ளதை தடவி பார்த்து அதன் உருவத்தை அறிகிற போதுதான் அது பச்சையா சிவப்பா வேறு என்ன கலர் என்று தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இதை அறிய கண் வேண்டியிருக்கிறது. இதே போல பிரத்யக்ஷத்தில் ஒரு கிரகம் தெரிந்தால் கூட அது அந்த நிலைமையில் இருப்பதால் ஏற்படுகிற பயன் என்ன, அது நம்மை எப்படி பாதிக்கிறது என்று நமக்கு தெரியாது. இதை ஜோதிஷந்தான் நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவேதான் ஜோதிஷத்தை வேத புருஷனுக்கு கண் என்றார்கள். வைதிக காரியங்களை செய்வதற்கு இன்னின்ன கிரகம் இன்னின்ன இடத்தில் இருக்க வேண்டும் என்ற விதி உண்டு. நாள் பார்ப்பது, முகூர்த்தம் வைப்பது என்றெல்லாம் கிரக நிலைகளை ஒட்டித்தானே சடங்குகளை பண்ண வேண்டியிருக்கிறது. இதனால் ஜோதிஷம் நேத்திரஸ்தானத்தை பெறுகிறது.
ஜோதிஷத்துக்கு நயனம் என்று ஒரு பெயர் உண்டு. நய என்றால் அழைத்து கொண்டு போவது. கண்ணில்லாதவனை இன்னொருவர் தானே அழைத்து கொண்டு போக வேண்டியிருக்கிறது. அதனால் கண் தான் அழைத்து போகிற லீடராக இருக்கிறது என்பது தெரிகிறது. வேத கர்மாக்களை பண்ணுவதற்கான காலத்தை நிர்ணயம் பண்ணி நம்மை அந்த காரியத்துக்கு அழைத்து கொண்டு போகிற கண்ணாக இருப்பது ஜோதிஷமே.